எல்லாருக்கும் வணக்கம் உயர் திரு ஏ வி எம் சரவணன் அவர்கள் என்னை அவருடைய இளைய சகோதரனாக நடத்தி வந்தார் நானும் அவரிடம் அந்த மரியாதையுடன் பழகி வந்தேன் பல விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்கு நான் சுருக்கமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டு மூணு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்போது நைன்டீன் செவன்ட்டி டூவில் அவர் ஹலோ மட்ராஸ்ன்னு ஒரு சின்ன பத்திரிகை அதாவது டூரிஸ்ட் எல்லாம் சௌகரியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நடத்திட்டு இருந்தாங்க அப்போது அதில் ஒரு தரம் அந்த மிஷினில் அது ப்ராப்ளம் வந்தது ப்ராப்ளம் வந்த அது சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு சரி பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க கேட்டிருந்தா அவர் எனக்கு வந்து ரெண்டு வாரம் டைம் போகணும்னு சொல்லியிருக்காரு சொன்னபோது ரெண்டாயிரம் சார்ஜ் சொல்லியிருந்தார் அப்புறம் ஆஃபீஸில் வந்து ஒருத்தான் சொன்னாங்க இந்த மாதிரி சொல்கிறாருங்க ஆனால் நமக்கு அடுத்த இஷ்யூ வந்தால் அது மாதத்து ஒரு விஷயம் வரும் அது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க சொன்னேன் அதே மாதிரி ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லுவேன் சரி நான் பண்ணி கொடுத்துறேன்னு அது மூணு மணி நேரத்திலே பண்ணி கொடுத்தார் முடிஞ்சு போச்சு அப்புறம் இவர் சொன்னபடி ஐயாயிரம் ரூபா கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னார் கொடுத்தபோது எனக்கு வேண்டாங்க நான் செஞ்சதே ஒரு டூ ஹவர்ஸ் ஒர்க்கு தான் நான் அந்த அளவுக்கு இருக்கும் போதும் நென்ஷன் இல்லை அதனால் அவ்வளோ வேணால் நீ குறைச்ச கொடுங்க அப்படின்னா இல்லைப்பா இது வந்து நான் கொடுக்குறேன்னு ஒத்துண்ட அமௌண்ட்டு நீ உன் சாமர்த்தியத்தினால நீ ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிட்டேன் அதுக்கான குறைக்க கூடாதுன்னு அவங்க மொத்தமாக எடுத்துக்கோன்னு சொன்னார் சார் இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னேன் சார்னு அந்த ரிப்பேர் பண்ண ஆக சொன்னேன் சார் இது வந்து மிஷின் தேஞ்சி அதனால் ஏற்பட்ட கோளாறு இல்லை யாரோ வேணும்னு அது ஏதோ போட்டிருக்காங்க அதனால் இது நடந்தது அப்படின்னா சார் அப்படியான் கேட்டுட்டார் அப்புறம் வந்தோடனே அவங்க சகோதரர்கிட்ட கூட இருந்து பேசி இது இனிமேல் பிரச்சனை நம்ம நிறுத்திடலான்னு நினைக்கிறேன் நடத்த நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் யாரும் கோச்சிக்கல யார் பண்ணதுன்னு கூப்பிட்டு வைத்துட்டுல ஒன்றும் பண்ணல சரி அப்புறம் நான் அத்தோட நிறுத்த அப்புறம் ஹலோ ஒன்றை நின்று போயிடுச்சு ரெண்டாவது ஒரு விஷயம் அர்ஜுன் சொல்லிட்டு அவர் கூட இருந்தார் அவர் அவரை பற்றி நிறைய சொல்லுவார் அவர் அதாவது அவருக்கு அர்ஜுன்ட்டு ரொம்ப அளவு கலந்த ஒரு மரியாதை ஏன்னா அவருடைய புசங்கள் படிக்கும்போதோ அல்லது இப்போ கூட நீங்கள் எய்வியம் ராஜேஷ் கல்யாணம் போனால் ஒவ்வொன்றும் பொடுக்க அந்த தேதி போட்டிருக்கோம் இதை நிகழ்ச்சியாக இருந்தால் என்ன நிகழ்ச்சின்னு எழுதியிருக்கோம் எப்படி சார் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு எல்லாம் எப்படி நீங்கள் நிகழ்ச்சி உங்களுக்கு கரெக்டாக எழுதி வச்சு நீங்கள் போடுறீங்கச்சு கேட்டபோது இந்த பெருமை என்ன சேராது எங்கள் ஆஃபீஸில் அர்ஜுன் இருக்கார் அவர் சேரும் இவர் உட்காண்டிருந்தபோது பழைய ஆஃபீஸுக்கு இப்போ கொஞ்சம் மாறி இருக்கலாம் ஏற்றாவில் பெரிய நீளமாக ரெண்டாயிரம் உயரத்துக்கு இருக்கேன் ஒவ்வொரு ட்ராயராக இருக்கும் ஒவ்வொரு டிராயரில் ஒவ்வொரு வருஷத்து இருக்கும் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாமறு ஆரம்பிச்சு ஒவ்வொரு வருஷத்தில் ஒரு இருக்கும் அந்த வருஷத்துக்கு வேற ஏதாவது நூறாவது நாள் நூற்றம்பதாவது நாள் நடந்தால் அதில் கூட இருக்கும் அந்த ஒரு படம் பின்னாடி எல்லாம் எழுதி வச்சிருப்பார் இவர் சொல்லு அவரே அர்ஜுனே அவர் எழுதி வச்சிருப்பார் கேப்ப இது ஒன்று கேட்டால் ஒன்று ஒரு நிமிஷத்தை எடுத்து கொடுத்துருக்காரு அந்த மாதிரி இருந்தாலும் அந்த பெரும்புறம் அவருக்கு தான் சேர்ந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்போது அர்ஜுன் ரொம்ப வருஷமாக இருக்கார் நமக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது சொன்னால் சொல்கிறதுக்கு முன்னாடி எது ஒன்று செஞ்சு தரார் அவருக்கு சம்பளம் வசத்து ஏதாவது அவர் சர்வீஸை பாராட்டி செய்யணும்னு சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு பேசினார் அப்புறம் சொன்னார் இல்லையா நான் ஏற்கனவே நான் வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை நான் வாங்க

ார் அப்போது ஆபத்து இருக்கும்போது அல்லாங்க ஆபத்து எல்லாம் வந்துருந்தாங்க வந்துருந்து இந்த மாதிரி உங்களுக்கு பான்னார் சொன்ன உடனே சரி சரி அவர் சொன்னா இதாக பணம் தேவையாக இருக்கும் இன்னொருத்தர் பேசி தர பொறுத்து வர சொல்ல அப்படின்னு சொன்னால் வாங்கி போயிட்டார் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதம் வச்சு அவங்க டீச்சர் காலேஜில் வந்து எல்லா பழம் சேர்ந்து வருவாங்க வச்சு இந்த ஒரு படி பிஎஃபிஸ்ட் தான் போகிறோம் அது வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன் சொல்லு ஒன்றில் வந்து ஆக்சிடென்ட் என்னென்ன ஒரு நான் கேட்காமே நீங்கள் கொடுத்த அனுப்பிச்சுங்க அந்த படிம என்ன ஒன்று ஒன்று கேட்குறீங்க எனக்கு உண்மையில் பார்த்துருப்போம் பணத்துக்கு கஷ்டம் உங்கள் பணம் வந்து தான் உடம்பு சேலம் தான் பார்த்து அதுக்கே கொடுத்துருக்கேன் இப்போ எனக்கு பணம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்னு வந்திருக்கேன் ஆனால் உங்களுக்கு என்னுடைய ஆசிரியர் அதுக்காக நான் நான் கடனாக கொடுத்தேன் போல உங்களுக்கு வந்து ஒரு நான் வாங்கிட்டு நான் நினச்சிருக்கேன் அப்புறம் சொல்லிட்டு நம்ம போனேன் நிறைய இன்சிடென்ட் இருந்தால் நடந்திருக்கு நான் ஒரு அடையாளத்துக்காக ஒவ்வொரு சொல்லணும்னு நினச்சேன் பல விஷயங்கள் நான் அப்படியே

From the Hindu, Sri N. Ram. Honorable Chief Minister, other distinguished speakers, Mr. Guhan and friends, we gather here in remembrance, gratitude, and deep respect. For a special and much loved figure in Tamil cinema, Mr M. Saravanan, widely known as AVM Saravanan. His passing, we can say without exaggeration, marks the end of an era not only for his family and the legendary studios, AVM studios and productions, but for generations of filmmakers, artists, technicians and audiences Whose lives were touched and influenced by the world of cinema that he helped nurture. Mr. Sarvanan was not merely a producer or a studio head; he was the custodian of a cinematic tradition and legacy that began with his illustrious father, Mr. Avi Mayappan, and he carried that torch with dignity, vision, and humility. When I Spoke to members of his family and his close friends. One trait comes out. If you ask if, what was his special trait, it is his humility, his genuine humility. And of course that is always accompanied by respect for everyone, regardless of their station in life. Under his stewardship, ABM Productions became more than a production house. It became an institution, a school, a cultural force.